அவனும் நானும் அத்தியாயம் இருபத்தி ஏழு. தன்னிடம் ஏதோ முக்கியமாக கதைக்க வேண்டும் என்று அழைத்து வந்துவிட்டு தனக்குள்ளாகவே யோசித்துக் கொண்டிருந்த அஸ்வினை சிறிது நேரத்திற்கு பொறுமையாக இருந்து வேடிக்கை பார்த்தவன் பின் அந்த அமைதியினை தானாகவே கலைத்து பேச்சினை ஆரம்பித்து வைத்தான் ஆனந்த். டே அஸ்வின், என்கிட்ட ஏதோ கதைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி உன் பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருந்தால் என்னடா அர்த்தம்? இல்லடா, இதை உன்கிட்ட எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் தான் என்று அவன் சற்றே தயங்கி நிறுத்தவும், நமக்குள்ள என்ன அஸ்வின் தயக்கம் எல்லாம், எதுவாக இருந்தாலும் நேரடியாகவே சொல்லு. அதுவரையிலும் எப்படி அவனிடம் அதை கேட்பதென்று அறியாது முழித்து கொண்டிருந்தவனிற்கு அவனது இந்த உந்துதல் சற்றே நம்பிக்கையை ஊட்ட அனைத்தையும் ஒன்று விடாது கூறி முடித்துவிட்டு அவனது பதிலிற்காய் காத்திருந்தான். ஆனால் எதிரில் இருந்தவனின் முகமாற்றம் அவனுள் லேசாய் கலக்கத்தினை ஏற்படுத்தவும், ஆனந்த், நான் ஏதும் தப்பா கேட்டுட்டேனா? இல்லடா, ஒரு அண்ணனாய் உன்னிடத்துல நான் இருந்தாலும் இதே மாதிரி தான் யோசிச்சிருந்திருப்பேன். ஆனால் எனக்கும் கீர்த்துக்கும் இடையில இருக்கிற உறவுல காதல் என்னைக்குமே வந்ததில்லடா, இனியும் வரப்போவதும் இல்லை. என்னோட இதுவரைக்குமான வாழ்க்கை மொத்தமுமே அவ கூட தான் கழிஞ்சிருக்கு. இனியும் அந்த வாழ்க்கையில அவள் இருப்பாள். கடைசி வரைக்கும் நானும் அவ கூட நிற்பேன், நல்ல நண்பனாய் மட்டுமே. அவளுக்கு எல்லாமாயும் கடைசி வரைக்கும் நான் இருப்பேன்னு சொல்றதுக்கு எங்களுக்குள்ள காதல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லடா. இப்ப இருக்கிற நட்பு மட்டுமே போதுமானது என்று தீர்மானமாய் கூறி முடித்தவன் எதிரில் ஓர்வித குற்ற உணர்வோடு அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவனின் கரத்தினை பிடித்து கொண்டான். உனக்கு எப்படி கீர்த்துவோட வாழ்க்கை நல்லா அமையணும்னு ஆசை இருக்கோ அதே ஆசையும் பொறுப்பும் எனக்கும் இருக்குடா. நீ எதையும் யோசிச்சு குழப்பிக்காத. அவளோட நல்ல மனசுக்கு கூடிய சீக்கிரமே நல்ல வரன் அமையும்டா. இப்படிப்பட்ட ஒருத்தனின் நட்பு தன் தங்கைக்கு கிடைத்ததே வரமென்று எண்ணிக்கொண்டவனின் மனதில் ஆனந்த் மீதான மரியாதை இன்னுமாய் அதிகரித்து கொண்டது. அதுபோலவே தெரிந்தோ தெரியாமலோ ஆனந்த் உரைத்த அந்த வரனும் அவர்களை தேடி விரைவில் வரவும் செய்தது. ஆம், கார்த்திக்கின் ஒப்புதல் கிடைத்த மறுநொடியே கீர்த்தனாவின் விவரங்கள் அனைத்தையும் சேகரித்து விட்டிருந்த ராம்குமார் அதற்கு மேலும் தாமதிக்காது அஸ்வினை சந்தித்து அனைத்தையும் பேசி முடித்திருந்தார். அஸ்வினே தேடியிருந்தாலும் இப்படியொரு வரன் அமைந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். ஆர்கே குரூப் ஆஃப் கம்பெனியை பற்றி அதே துறையில் இருப்பவன் அறியாமல் போயிருந்தால்தான் ஆச்சரியம். தொழில் ரீதியாக கார்த்திக்கின் வளர்ச்சியை அவனே வியந்தும் பார்த்திருக்கிறான். அப்படி இருக்கையில் அவனுக்கு இந்த வரனை மறுத்திட எந்த காரணமும் இருக்கவும் இல்லை. ஆனாலும் தன் தங்கையிடமும் கலந்தாலோசித்துவிட்டே இறுதி முடிவினை கூறுவதாக ராம்குமாரிடம் தெரிவித்திருந்தான்.
அவர் சென்ற பின்னர் ஆனந்திற்கும் ஸ்ருதிக்கும் அழைத்து தன் மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொண்டவன் அவர்களது கருத்துகளையும் கேட்டுக்கொண்டான். அங்கிருந்தும் அவனிற்கு சாதகமான பதில்களை கிடைக்கவும் அவனிற்கு கீர்த்தனாவும் இதற்கு சம்மதித்து விடுவாள் என்ற நம்பிக்கை இன்னுமாய் வலுப்பெற்று கொண்டது. ஆனாலும் என்னதான் தொழில் ரீதியாக கார்த்திக்கை பற்றி அவன் அறிந்திருந்தாலும் தனிப்பட்ட ரீதியிலும் அவனை பற்றிய தகவல்களை தெரிந்தவர் மூலம் விசாரிக்கவே செய்தான். அதிலும் அவனிற்கு திருப்தி கிடைத்த பின்னர்தான் கீர்த்தனாவிடம் இந்த விடயத்தினை கொண்டே சென்றான். அவளிடம் கார்த்திக்கை பற்றிய அனைத்தையும் கூறிவிட்டு அவள் கூறப்போகும் பதிலிற்காய் காத்திருந்த அந்த வினாடிகள்தான் அஸ்வின் தன் வாழ்க்கையிலேயே கடந்த மோசமான வினாடிகளாய் இருக்க வேண்டும். எனக்கு சம்மதம் அண்ணா. கீர்த்து, உண்மையாவே உனக்கு பிடிச்சிருக்குதானேம்மா? எனக்காக ஒன்று சொல்லலையே. இல்லைண்ணா, நான் முழு மனசோட தான் சொல்லுறேன். அப்புறம் என்னோட அண்ணா எப்பவுமே எனக்கு சரியானதை தான் செய்வார் என்ற நம்பிக்கையும் எனக்கு ரொம்பவே இருக்கு. ரொம்ப சந்தோஷம்மா. கார்த்திக்கும் சரி அவரோட குடும்பமும் சரி ரொம்பவே நல்லவங்க. நீ அங்கேயும் இங்க மாதிரியே சந்தோஷமா இருப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்புறம் எனக்கு என்னவோ உங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு அப்பவே கடவுள் எழுதி வச்சுட்டாருன்னு தோணுது. ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா கார்த்திக்கும் அஞ்சு வருஷமாய் கல்யாணமே வேண்டாம்னு இருந்தவர் தானாம். இப்போதான் உன்னை மாதிரியே அவரும் சம்மதம் சொல்லியிருக்காரு. அதனால் அப்படி சொன்னேன். ஓ, ஏன் கல்யாணம் வேண்டாம்னு இருந்தாராம்? அது ஏன்னு எனக்கும் தெரியலம்மா. ஆனால் விசாரிச்ச வரைக்கும் எதுவும் தப்பா இல்லை. நீ ஏதும் யோசிச்சு குழப்பிக்காத, சரியா? ம் சரிம்மா, நீ ரெஸ்ட் எடு. நான் இதை ஆனந்துக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் சொல்லிட்டு வரேன். அவங்களும் உன்னோட பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்காக காத்துட்ருப்பாங்க என்றவாறு அவன் திரும்பவும் அங்கே ஆனந்தும் ஸ்ருதியும் ஒரு சேர வந்து நின்றார்கள். டேய், நீ சொல்லும் வரைக்கும் எல்லாம் எங்களுக்கு பொறுமை இல்லடா. அதான் ஒளிஞ்சு நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டோம். ஒட்டு கேட்டீங்களாக்கும் என்று அவன் குறும்பாக கேட்கவும், ஏண்டா இப்படி நேரடியாக அசிங்கப்படுத்துற? எங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்குமா இல்லையா? இவர்கள் இங்கே வழக்கடித்து கொண்டிருக்கவும் அங்கே ஸ்ருதி மகிழ்ச்சியோடு கீர்த்தனாவோடு அளவலாவிக் கொண்டிருந்தாள். அதை கண்ட ஆனந்த் அதில் தன்னையும் இணைத்து கொண்டான். ஹே கீர்த்து, என்ன நீ என்னைக்காச்சும் வெக்கப்படுவேன்னு பார்த்தால் இன்னைக்கும் அதே இறுக்கத்தோட இருக்க. இப்ப எதுக்கு ஆனந்த் அவளை வம்பிழுக்கிறீங்க என்று ஸ்ருதி அவளின் சப்போர்ட்டிற்கு வரவும், அண்ணி நீங்களுமா? இது வரைக்கும் இவன் ஒருத்தன் தான் சண்டைக்கு நின்னான், இப்ப நீங்களும் அந்த கட்சியில சேர்ந்துட்டீங்களா என்று அவன் வராத கண்ணீரை துடைத்து கொள்ளவும், டேய், இப்போ வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் தான். இனி கார்த்திக்கும் நம்ம கீர்த்தனா பக்கத்துக்கு பேச வரப்போறார் என்று அஸ்வின் கூறி புன்னகைக்கவும் அதில் மற்றைய இருவரும் கலந்து கொண்டார்கள். ஆனால் கீர்த்தனாவின் முகம் மட்டும் எந்தவித உணர்ச்சியையுமே வெளிக்காட்டாதிருக்கவும் அதை ஆனந்தின் மனம் குறித்து கொண்டது. கீர்த்தனாவைப் போலவேதான் இங்கே கார்த்திக் கிருஷ்ணனும் எந்தவித ரியாக்ஷனும் கொடுக்காது அவனது பெற்றோரின் முன்னால் அமர்ந்திருந்தான். என்னப்பா யோசிக்கிற? உனக்கு பொண்ணை பிடிக்கலையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு சம்மதம் தான். ஆனால் அவங்க வீட்டில் கதைச்சிட்டீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? கதைச்சிட்டேன்ப்பா, அவங்க கலந்தாலோசிச்சுட்டு நல்ல முடிவை சொல்கிறேன்னு இருக்காங்க. ஓ, அப்போ இது வரைக்கும் சரின்னு சொல்லலை. இன்னைக்கு தான்ப்பா கதைச்சேன், அதுவும் பொண்ணோட அண்ணன்கிட்ட தான். இனிமேல் தானே கதைச்சு பேசி ஒரு முடிவை சொல்லுவாங்க. ம் சரிப்பா, அவங்க சரின்னு சொல்லிட்டால் நீங்கள் கல்யாண வேலையை உடனே ஆரம்பிச்சிடுங்க, லேட் பண்ண வேண்டாம். என்னப்பா சொல்கிற? உடனேயே வா. ஆமாம்ப்பா, என்னோட மனசு மறுபடியும் மாறுறதுக்குள்ள கல்யாணம் நடந்துடுச்சுன்னா அதுதான் எனக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது என்று கூறி முடித்தவன் தனது அறைக்குள் சென்று கதவடைத்து கொண்டான். என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? எனக்குமே அவன் சொல்றது தான் சரின்னு படுது. இப்போ ஏதோ உனக்காக சம்மதிச்சிருக்கான். அந்த முடிவை அவன் மாத்திக்கிறதுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடுறதும் நல்லதுதான். எல்லாம் சரிதாங்க, முதல்ல கீர்த்தனா கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அதுக்கப்புறம் தானே நாம் இதை பற்றி அவங்க கிட்டேயே பேச முடியும் என்று அவர்கள் இருவரும் என்ன செய்வதென தெரியாது ஆலோசித்து கொண்டிருக்கவும் அஸ்வினிடமிருந்து அலைபேசி அழைப்பு வந்தது. கீர்த்தனாவின் சம்மதத்தை அவர்களிடத்திலும் தெரிவித்து கொண்டவன் அதற்கடுத்ததாய் செய்ய வேண்டிய சடங்கு மற்றும் சம்பிரதாயங்களை பற்றியும் தெளிவாக அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டான். அதேபோல் அவர்களின் விருப்பப்படியே திருமணத்தை உடனே நடத்துவதற்கும் அவன் தனது ஒப்புதலை தெரிவிக்கவும் அதன் முதற்கட்டமாய் அவர்கள் அவளை முறைப்படியாக பெண் பார்க்க வருவதற்கான நாளும் அப்போதே முடிவாகி கொண்டது. எல்லாம் ஓர் நாளுக்குள்ளாகவே முடிவானதில் இரு குடும்பங்களை சேர்ந்தோரும் ஆனந்த மழையில் நனைந்து கொண்டிருக்க உண்மையிலேயே மகிழ்ச்சியுற வேண்டிய அந்த இரு உள்ளங்கள் மாத்திரம் தத்தமது கடந்த காலத்து நினைவுகளிலிருந்து விடுபட முடியாது போராடி கொண்டிருந்தார்கள். ஆம், நினைப்பதை காட்டிலும் மறப்பதென்பது கடினமானதல்லவா? அதனால்தான் என்னவோ அவர்கள் இருவராலும் நினைவலைகளை விட்டு விலகி வரவும் முடியவில்லை. அந்த நினைவலைகளுக்கு விடை கொடுக்கவும் முடியவில்லை.
பூட்டிய அறைக்குள் கார்த்திக்கின் மனது ஒரு பக்கம் வேதனை தீயில் தவித்து கொண்டிருந்ததென்றால், இங்கே ஆனந்தின் முன்னே அமர்ந்திருந்தவளின் உள்ளமும் அதற்கு சற்றும் குறையாத நிலைமையில்தான் இருந்தது. கீது, இதுவரைக்கும் நமக்குள்ள எந்த ரகசியமும் இருந்ததில்லை, இனியும் இருக்காதுன்னு நம்புறேன் என்று கூறி அவளையே கூர்மையாக நோக்கினான் ஆனந்த். அவனது அந்த பார்வையில் தலையினை குனிந்து கொண்டவள், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லடா, எல்லாமே ரொம்ப வேகமாய் நடக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. அது எதனாலன்னு எனக்கு சொல்லவும் தெரியலடா. கண்டதையெல்லாம் நினச்சி மனசை குழப்பிக்காதன்னு சொன்னால் எங்கே கேட்குற? ம், இங்கே பாரு, கடந்த காலம் என்றது இனி உன்னோட வாழ்க்கையில் என்றைக்குமே இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு நிகழ்காலத்தை ஏற்றுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த வாழ்க்கையை நீ முழு மனசாய் ஏற்றுக்கிட்டாதான் உன்னால் சந்தோஷமாயும் நிம்மதியாயும் இருக்க முடியும்டி. அதனால் எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காமல் இனி நடக்க போகிறதை மட்டும் பாரு, சரியா? ம், நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரமே நான் சரியாகிடுவேன் ஆனந்த். இதே நம்பிக்கையோடையே இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னதான் ஆனந்திடம் நம்பிக்கையாக கதைத்தாலும் அதை எத்தனை நாட்களுக்கு காப்பாற்றப் போகிறோம் என்பதில் அவளுக்குமே சந்தேகம்தான். ஆனாலும் இயன்ற வரையில் மற்றவர் முன்னிலையில் சாதாரணமாகவே தன்னை காட்டிக்கொண்டாள். ஆனால் கீர்த்துவை போல் கார்த்திக்கால் இருந்திட முடியவில்லை போலும். அதனால் ப்ராஜெக்ட் வேலை சம்பந்தமாக சில நாட்களிற்கு வெளியூர் செல்ல வேண்டுமென அறிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்ப தயாராகிவிட்டான். கிருஷ்ணா, இப்போ போய் கிளம்பணும்னு சொன்னால் என்னப்பா அர்த்தம்? இன்னும் ரெண்டு நாளில் கீர்த்தனா வீட்டுக்கு வேற போயாகணும். அம்மா ப்ளீஸ், இது ஏற்கனவே முடிவான வேலை, நான் கட்டாயம் போய் தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் என்னால் இந்த சடங்கு சம்பிரதாயம்னு ஒவ்வொன்றுக்குமாய் வந்துட்டும் இருக்க முடியாது. அது எல்லாத்தையும் நீங்களும் அப்பாவுமே பார்த்துக்கோங்க. அது இல்லப்பா என்று சீதா ஏதோ சொல்ல வரவும் அவரை பேச விடாது தடுத்து கொண்டவன், கல்யாண தேதி முடிவானதும் சொல்லுங்க, அதுக்கு முதல் நாள் நான் இங்கே இருப்பேன். அது வரைக்கும் அது இதுன்னு எனக்கு கால் பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்புறம் அஸ்வின் கிட்டையும் நான் சொல்லிட்டே போறேன் என்றவன் இது அனைத்தையும் அமைதியாக மட்டுமே இருந்து பார்த்து கொண்டிருந்த ராம்குமாரிடமும் விடை பெற்று கொண்டு கிளம்பிவிட்டான். என்னங்க நீங்க அவனை தடுக்காமல் நீங்க பாட்டுக்கு அமைதியாய் பார்த்துட்டு இருக்கீங்க? விடு சீதா, இவன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கலைனாதான் ஆச்சரியம். அவனை அவன் போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது தான் சரி என்றவர் சீதாவை ஒரு வழியாக சமாதானம் செய்து கொண்டார். ஆனால் இந்த விடயத்தில் சீதாவை போல் அஸ்வினால் சமாதானம் அடைந்து கொள்ள முடியவில்லை. அவன் திருமணத்தினை உடனேயே வைத்துக் கொள்வதற்கு சம்மதித்ததே கீர்த்தனாவை மனதில் வைத்துத்தான். இப்போது இந்த விடயத்தினை சொன்னால் அவள் எப்படி எடுத்துக்கொள்வாளோ என்று பயந்தவனிற்கு அவள் அதை பற்றியெல்லாம் அலட்டிக் கொள்ளாதது கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது.
இருந்தும் அவளுக்கே அது ஒன்றும் பிரச்சனையாக இல்லாத போது அவனுமே அதை பெரிதுபடுத்தாது விட்டுவிட்டான். ஒருவேளை பின்னாட்களில் நிகழப்போவதை மட்டும் அவன் முன்கூட்டியே அறிந்திருந்தால் இன்று இவ்வாறு அமைதியாக இருந்திருப்பானோ என்னவோ. ஆனாலும் எதிர்காலத்தினை கணித்துவிட்டால் நிகழ்காலம் என்பதும் நரகமாகி போய்விடும் அல்லவா? ஆம், சில நேரங்களில் சிலதை தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது மட்டுமே சிறந்தது. காரணம், அந்த விதியின் விளையாட்டினை வெல்வதென்பது இயலாத காரியமே.